ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. Idli தோசைக்கு சூப்பர் அல்டிமேட் காம்பினேஷனான ஒரு சைட் டிஷ் சொரக்காய் பஜ்ஜி. எங்கள் ஊரில் பஜ்ஜின்னு சொல்லுவோம், சொரக்காய் கடையல் எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நான் வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு சொரக்காய் வந்து இந்தளவுக்கு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். 20 சின்ன வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகா இல்லைனா வர மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துறேன், நீங்கள் வர மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் ஆகும், டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் வராது. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 தக்காளி ரஃபாகவே சாப் பண்ணிவிட்டு அதையுமே வந்து அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது சேர்த்துட்டு தண்ணி வந்து சும்மா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா வெங்காயம் தக்காளிலே தண்ணி விடும். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்துட்டு குக்கர் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ அதில் இருக்கிற தண்ணி வந்து நம்ம தனியாக இருத்து வச்சிடலாம். இது த்ரோ பண்ணிட வேண்டாம், அது கடைசியில் சொல்கிறேன் என்ன செய்கிறதுன்ட்டுன்னு. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இது வந்து 3 விதமாக செய்யலாம். நீங்கள் வந்து மேஷரில் செய்கிறீங்க இல்லைன்னா மத்தில் கடையிறீங்க அப்படின்னா சூடாக இருக்கும்போதே கடைஞ்சிக்கலாம். இல்லை நீங்கள் மிக்சி ஜாரில் போடுறீங்க, நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைனாக வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இருத்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதை வந்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த தண்ணி ஊற்றியே வந்து நம்ம கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு சின்ன பேன் வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். இடையில கடிபடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன், அதையுமே வந்து சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிட்டு இப்போ இந்த தாளிப்பை வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பஜ்ஜியில் கொட்டிடலாம். உண்மையுமே சொல்கிறேங்க, இட்லி தோசைக்கு அல்டிமேட்டான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தோசைக்கு வந்து வச்சுருக்கேன் இன்றைக்கி. Thank you.